வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடப்பாடிக்கு ஒரு ஃபங்க்ஷனாக போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சேலம் மெயின் ரோடு கொங்கணாபுரத்தில் பழங்காலத்து சமையல் பாத்திரங்களெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்களும் நிறுத்தி பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே இந்த பொருட்கள்லாம் கிடைக்கிது. இங்கே வீட்டுக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள் எது எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், பணியாரக்கல், இரும்பு கலையா, பிரியாணி பாத்திரம், தாளிப்பு கரண்டி, இந்த சந்தக பிழியறது, உலக்க, எல்லாம் ஒரு பொருள் கூட இல்லைங்கிறதே கிடையாது. இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராகவும் வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் அவங்க டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாடுகளுக்கும் கொரியரும் அனுப்பிட்டு இருக்காங்க. கடையோட டீட்டெயில் எல்லாமே வீடியோ கீழே கொடுத்துருக்கோங்க. இது போன பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விளக்கங்களை நம்ம கடையோட உரிமையாளர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கங்க, என்னோட பேர் கலைமகள். நம்ம கடையோட பேர் பார்த்தீங்கன்னா கலாபாபு இரும்பு கடை. பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா நம்ம கடை சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கணாபுரம் 10 தொலைமீட்டரில் தான் இருக்குது நம்ம கடை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முழுக்க முழுக்க இந்த பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நம்ம சமையலில் வந்து எப்படி பண்ணணும், எப்படி நம்ம சிக்கனமாக பண்ணணும், எப்படி சமைக்கணும், எப்படி சீசனிங் பண்ணணும், இந்த ஸ்டோன் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பேனு. இது நல்லா மழையில் நனைஞ்சிருக்கு. நாங்களும் ரோட்டு மேலே தான் வச்சுருக்கிறோம். நல்லா நனைஞ்சிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரசம் வைக்க, பாயாசம் வைக்க நல்லா இருக்கும் இந்த ஃப்ரை பேனு. இது வந்து உங்களுக்கு 22 இன்ச்சிலிருந்து 30 இன்ச்சு வரைக்கும் இருக்குது இந்த ஃப்ரை பேனு. நல்லா இருக்கும், இது நல்லா வெயிட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே நல்லா 1 கிலோ வெயிட் வரும். கத்திரிக்காய்க்கும் இந்த பாயாசத்துக்கும் இதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான. தீபாவளிக்கு தான் அதை போட்டேன், நல்லா இருக்கும் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது கல்சட்டி. கல்சட்டி பார்த்தீங்கன்னா இது ரச சட்டி, நல்லா இருக்கும். இது ரச சட்டி 1 கிலோ ரசம் வைக்கவும், வத்த குழம்பு மோர் குழம்பு வைக்க அருமையாக இருக்கும் இந்த ரச சட்டி. அதுலேயே உங்களுக்கு வந்து குழம்பு வைக்கிற சட்டி இருக்குது. நல்லா பருப்பு குழம்பு எல்லா குழம்பும் இதை வைக்கலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே நாங்கள் சீசனிங் பண்ணி கை வேலைங்க, கை கொத்தல் பாருங்க, எல்லாமே கை வேலை அருமையாக இருக்கும். அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகல சட்டி இருக்குது, நல்லா இருக்கும். அகல சட்டியும் இதுவும் அருமையாக இருக்கும். நல்லா மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைக்க சூப்பராக இருக்கும் இந்த அகல சட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ சட்டி மாடல் கீரை மசிக்க, இது கீரைக்கு நல்லா இருக்கும். கீரை வந்து மசிக்கிறதுக்கு இந்த மாடல் அருமையாக இருக்கும். நல்லா வெயிட்டை கையில தூக்க முடியலைங்க, 4 கிலோ வெயிட் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடி போட்டது அவைலபிளாக இருக்குது. இதான் இது மூடி போட்ட சட்டி, இதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். எதுக்குன்னா நீங்கள் தம்மு போடலாம், ஒரு தக்காளி சாதம் இந்த மாதிரி போடுறதுக்கு உங்களுக்கு இது நல்லா இருக்கும். மூடி போட்ட சட்டி இதுவும் நல்லா இருக்கும். இது தண்ணி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நல்லது தான். கல்லில் தண்ணி படப்பட நல்லா இருக்கும், இன்னும் கல் அருமையாக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு பணியார கல் பாருங்கள், நிறையா இருக்கும். பணியார கல் உங்களுக்கு 20 குழியிலிருந்து 50 குழி வரைக்கும் கேட்டாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இது வந்து 7 குழி. எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேடு தாங்க, எதுவுமே உங்களுக்கு வந்து இது கிடையாது. இது நாங்கள் குழி கணக்காக தான் கொடுக்குறோம். குழி இது 100 ரூபா. இது பாருங்களேன், இது மாவு கரைக்கிற சட்டி.
இது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கம்மஞ்சோறு போடுவாங்க. 4 நாளைக்கு நாள் இது புளிக்காது, நல்லாயிருக்கும் இது. இதெல்லாம் கல் லைட்டாக. இதில் ஸ்வீட் அப்பமும் ஒன்று இருக்குது, அதுவும் இருக்குது. அது சேல்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், அதுவும் நான் ஃபோட்டோ வந்தாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோசைக்கல் வந்து சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன தான் சீசனிங் பண்ணியிருந்தாலும் நீங்கள் ஒன் டே வந்து விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் போட்டு வெயிலில் வச்சுட்டு மறாத நாள் நீங்கள் வச்சு நல்லா ஒரு வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டு அப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து தோசை வாக்கணும். ஒரு தோசை வந்து நீங்கள் மொத்தமாக ஊற்றுங்க, அப்புறம் உங்களுக்கு நல்லா வந்துடும். சட்டி இது காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வேகமாக வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். அதே தான் சேம் பணியாரக்கல். பணியாரக்கல்லுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு சீசனிங் பண்ண கல் தான். ஒயிட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம்னாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் என்ன ஒரு 10 ரூபா கூடி கம்மி பண்ணி கொடுப்போம். இது நாங்கள் சீசனிங் பண்ணி வச்சுருக்கிறோம். இதுவும் நீங்கள் விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணால் மட்டும்தான் நல்லா வளவளன்னு வரும். வேறு எந்த எண்ணெய் போட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த நெகு நெகுன்னு வராது. விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் போட்டு வெயிலில் ஒன் டே வச்சுருங்க. நாங்கள் என்னதான் பண்ணியிருந்தாலும் வெயிலில் இழுக்கும். ஒன் டே நீங்கள் வெயிலில் வச்சுட்டு மறாத நாள் இந்த பணியாரக்கல்லுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. 4 நாள் கொள்ளு போடுங்க. அந்த கொள்ளு வெந்தால் அதுதான் பதம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். அது சூப்பராக இருக்கும். இந்த பணியாரக்கல் நீங்கள் பதம் பண்ணிட்டீங்கன்னா நாம் சொல்கிறபடி அட்டகாசமாக கேட்கும் அந்த பணியாரக்கல். இவ்வளோ தான் அந்த பணியாரக்கல்லுக்கு தோசைக்கல்லுக்கு சீசனிங்க. இது பார்த்தீங்கன்னா மினி அப்பம்னு சொல்லுவாங்க, ஊத்தாப்பம்னு சொல்லலாம். அந்த ஷேப் வந்துடும். நம்ம வடசட்டி எடுத்தோம்னா நாம் ஆப்பம் வந்து அந்த ஷேப்பு கொண்டு வரணும். இது ஊற்றும் போதே உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும். சூர்யா பிராண்டு இது அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மினி ஊத்தாப்பம். இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 4 பொடி தோசை போடலாம். பொடி தோசை, ஆம்லேட்டு, பேன் கேக்கு போடலாம், பிரெட் ஆம்லேட் போடலாம், எதுனாலும் போடலாம். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கில்லெட்டு. இதில் வந்து உங்களுக்கு வந்து 5-6 வகையான ஸ்கில்லெட் இருக்குது. இப்போ நான் காட்டுறது 10 இன்ச்சு. இதுலேயே உங்களுக்கு 6 இன்ச்சு, 4 இன்ச்சுல இருந்து 12 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. எல்லாமே சீசனிங் பண்ணனது தான், எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இது என்ன உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி ஐட்டத்துக்கு இது சூப்பராக இருக்கும் ஸ்கில்லெட்டு. இது பாருங்க உங்களுக்கு கிரில்லு, ஹேண்டில் வச்சதும் இருக்கும், ஹேண்டில் வச்சதும் இருக்கும், உங்களுக்கு ஹேண்டில் இல்லாததும் இருக்கும். இது உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது நிறையா மூவிங்கு நம்ம கடையில் நல்லா போகும். இது ஹேண்டில் வச்சு இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு வஜ்ர மீன் 2 போடலாம், துண்டு பீஸ் மீன் 4 போடலாம், அருமையாக இருக்கும். இது நம்ம கடையில் நிறையா வரும். இது நிறையா மூவிங்கு. இது பிரியாணி தவா பாருங்க, பிரியாணி தவா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ரெண்டு குண்டா வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கிரேவி ஐட்டமும் செய்யலாம், குழம்பும் வச்சுக்கலாம், மீன் குழம்பும் வச்சுக்கலாம். 1 கிலோ கறி 1 கிலோ அரிசிங்க. இந்த மூடியே தூக்க முடியாது, நல்ல வெயிட்டாக இருக்கும். அப்படியே தம்முங்க, நல்லாயிருக்கும் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கேஸ்ட் அயனில் காமிச்சேன். இது அயனு. இது அயன்லேயே உங்களுக்கு மினி ஊத்தாப்பம் இருக்குது. இது உங்களுக்கு கம்மி ப்ரைஸ் தான். இதெல்லாமே ரொம்ப கம்மி தான். இதோட ப்ரைஸு கம்மி தான் உங்களுக்கு. இது வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்கில்லெட்டு, சின்ன ஸ்கில்லெட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சின்ன கிரில்லு. இதை அதிலே வந்து இந்த கைப்பிடி கிரில்லும் இருக்கும். இதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். சின்ன கிரில்லு இதுவும் உங்களுக்கு அருமையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ பனையார் கல் பார்க்கலாம். பனையார் கல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 14 குழியிலிருந்து இருக்குது. இங்கே 12 குழி இங்கே வச்சுருக்கிறேன். இது 12 குழி. இதுவும் இண்டெக்ஸில் அருமையாக இருக்குங்க. போனதே ஊற்றலாங்க, எதுவுமே பழக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 800 ரூபாயில இருக்குங்க. அது 12 குழி 800, 9 குழி 600, 7 குழி உங்களுக்கு வந்து 380. நல்லாயிருக்கும். இதுலேயே உங்களுக்கு வந்து நிறைய இது வந்து வெளிநாட்டுக்காரங்க வாங்கிட்டு போவாங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா இது வுட்டு மர டைப்பு, நீங்கள் கழட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுலேயே உங்களுக்கு வந்து சிலிக்கான் போட்டதும் இருக்கும். பணியாரக்கல் சிலிக்கான்லேயே இருக்கும். இது குழி அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். இருக்கிறதுலே நல்லா மூவிங் கல் வந்து எங்ககிட்ட ஜாம்பா கல். இதுவும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது தூக்கவே முடியாது. கிட்டத்தட்ட கொரியர் போட்டோம்னாவே 8 கிலோ வந்துடும். பரவாயில்லம்மா நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிம்பாங்க. சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜாம்பா கல்லும்பாங்க. 4 மணி நேரம் சாப்பிட்டா வயிறு வந்துடும். இதுவும் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா தவா ஐட்டம் பாருங்கள். இது 3 ஒரு சைஸு. இது 3 ஒரே மாடல் தான். 12 இன்ச்சு, 10 இன்ச்சு, 11 இன்ச்சு, 11 இன்ச்சு, 10 இன்ச்சு, 3 சைஸு. மூணுக்குமே இதே மாடல்லே இங்கே நாங்கள் 4 மாடல் வச்சுருக்கிறோம். அது என்ன ப்ரைஸோ அதே தான் இந்த ப்ரைஸு. இது 1300, 1100, 850 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து ஆம்லேட் தவா, இது நல்லாயிருக்கும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ப்ரீ சீசன் தான். இது அருமையாக இருக்கும். இது நீங்கள் ஆம்லேட்டு, பேன் கேக்கு, ஊத்தாப்பம் எல்லாமே போடலாம். இதுவும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சில்லட்டு தாளிச்சு கொட்டவை, வணக்க எல்லாத்துக்குமே இதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து எங்களுக்கு விலையில அதிகம் வேணாங்க, வெயிட்லெஸ்ஸாக வேணும்னா பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு அயன் ஆம்லேட், இதுவும் அருமையாக இருக்கும். அப்புறம் தாளிப்பு கரண்டியில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல்ஸ் நிறையா இருக்கும். எந்த மாடல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மாடல்ஸ் வந்து இவ்வளோதான் இல்லை, தாளிப்பு கரண்டியில் எக்கச்சக்க மாடல் இருக்கும். இது எது எடுத்தாலும் உங்களுக்கு 150 தான். மாடல்ஸ் தான் வெவ்வேறு. இந்த மாதிரி மாடலு இப்படி நீள வாக்கில் இந்த மாதிரி இருக்கும். அதுலேயே எங்களுக்கு கொஞ்சம் பெருசு வேணுங்க அப்படின்னா இது வந்து 220 ரூபா தான். இதுவும் நல்லாயிருக்கும். இதுலேயும் மாடல்ஸ் நிறைய இதே மாதிரி மாடல்ஸ் இருக்குது. சேம் அதே ரேட்டு தான் இதுவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு தாளிப்பு கரண்டி. இது கேஸ்டைன் தாளிப்பு கரண்டி. இதுவும் உங்களுக்கு முட்டை பொரியல் ஒரு 5 முட்டை போட்டு பொரியல் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும் இது. இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து இரும்புல ஆம்லேட் தவா. இது உங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்களுக்கு அவ்வளோ தூக்க முடியாதுங்க அப்படின்னா கொஞ்சம் பழக்கணுங்க. பழக்கினாதான் இரும்புல வரும். கேஸ்டிங் நீங்கள் பழக்கவே தேவையில்லை. அந்த கடாயி அருமையான கடாயிங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த கடாயி. நிறையா மூவிங், இதுவும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த கடாய் மீன் குழம்பு எல்லாமே இண்டக்ஸ்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு சும்மா ஒரு காளான் பிரியாணி பண்ணலாம், தம்மே போடலாம். நீங்கள் சும்மா வாழை இலையை போட்டு கூட மேலே தோசைக்கல் வைக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு இது வந்து பிளாக் அண்ட் ஷேடோ கடாயின்னு சொல்லுவோம். இதுலேயே உங்களுக்கு 3 சைஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சது 10 இன்ச்சு. இதுலேயே உங்களுக்கு 8 இருக்குது, 12 இருக்குது. இதா பாருங்க, அது 12 கவர் போட்டிருக்கிறது 12. அது இது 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 மூணும் வந்து உங்களுக்கு ஒரே மாடல் தான். இதுவும் அதே ப்ரைஸ் தான். அந்த ஃப்ளாட் கடாய் என்ன விலை சொன்னோனோ அதே விலை தான் இதுவும். இதுவும் உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா ஃப்ளாட்டாகவும் இருக்கும், தட்டையாகவும் இருக்கும், குழியாகவும் இருக்கும். அதனால தான் இது பிளாக் ஷேடோ கடாய். இது கம்பி கடாய்ங்க. இது வந்து உங்களுக்கு அந்த காலத்துல தான் இதுதான் இட்லி சட்டின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இதில் பூரி போட்டால் சேஃப்டி அருமையாக இருக்கும் இந்த சட்டி. அப்புறம் உங்களுக்கு ஆப்பு சட்டி பாருங்க. இது வந்து இதுவே நல்லா இருக்குங்க. சொர சொரன்னு இருக்குதுன்னு பார்க்க வேணாம், சூப்பராக இருக்கும் இந்த ஆப்பு சட்டி. நான்லாம் வீட்டுக்கு இருந்தால் இதுதான் ஊத்துற அருமையாக இருக்கும். இதே உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கோல்டன் கலருங்க, அவன் சீசனிங்கு கோல்டன் ஃபிஷ்ஷில் கலராக வரும். இதுவும் நல்லா இருக்கும். இது 650 ரூபா உங்களுக்கு. அதை விட இங்கே இப்போ அதிகம் ஓட்டம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சூர்யா பிராண்டு தான் நல்லா ஓடும். இது இந்த ஆப்பக்கடை செமையாக இருக்கும், நிறைய வாங்குறாங்க. ஒரு நாளைக்கே இது வந்து 20 பாக்ஸ் மூவ் ஆகுதுங்க என்கிட்ட. கொரியரும் நிறையா போகுது இது. ஏன் அப்படின்னா இது ஹேண்டில் வந்து உங்களுக்கு டக்குன்னு இதில் ஹேண்டிலே இருக்கும், செய்யணுங்கிறதே கிடையாது. பாருங்க, செமையாக இருக்கும். இது எடுக்கிறீங்க, இப்படி அப்படியே சுற்றுறீங்க, லைட்டாக சுற்றுனீங்கன்னா போதும், திக்னஸ் ஃபுல்லாக இருக்கும். ஹேண்டில் இப்படி நல்லாயிருக்கும். இதுவும் இது சூர்யா பிராண்டு. உங்களுக்கு மாடல்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் கம்பி கடாய் செமையாக இருக்குங்க. அந்த சட்டியெல்லாம் யூஸ் பண்ணாதான் அதோட மகிமையே தெரியும். வச்சுட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட ஒன்றா கம்பி கடாய் இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு அதை காட்டின மாதிரி இந்த கடாயி இதுலேயே 10 இன்ச்சுலேயே நான் சொன்ன மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மாடல்ஸ் இருக்குது. இதுலேயே வந்து 12, 11, 10. இது டீப் கடாயின்னு சொல்லுவோம். நல்லா குழியாக இருக்கும். இதில் உங்களுக்கு 5 மாடல்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி குண்டா, இது 3 லிட்ரு. நான் உங்களுக்கு 5 லிட்டரு காமிச்சிருந்தீங்களே, இது 3 லிட்ரு. இதுவும் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா சூர்யா பிராண்டு பணியாரக்கல். இது அருமையாக இருக்கும். இது செமையாக இருக்குங்க. உள்ள கோட்டிங்கே நைஸ் கோட்டிங்கு நல்லாயிருக்கும். அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு இரும்பு தாங்க. இரும்புல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா ஏதாவது வணக்கணும், டக்குன்னு மாற்றி வைக்கணும். இரும்புல ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது. ஏன் கேட்பாங்க டிரைவருங்க, நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்காக இது, இதெல்லாம் அவங்களுக்காக. இதெல்லாம் இரும்பு ஐட்டம் தாங்க. கேஸ்ட் அயனு, இதெல்லாமே கேஸ்ட் அயனு. இதெல்லாம் பியூர் அயனு. மிஷின் கட்டிங்கும் இருக்கும், கை வேலையும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது மிஷின் கட்டிங்கு, இது கை வேலை. இதுலேயும் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஹோட்டலு கடைக்கு ஆகிற வரைக்கும் இந்த இதில் கை வேலையில் இருக்குது. மிஷின் கட்டிங்கில் ஒரு 13 இன்ச்சு வரைக்கும் இருக்குது.
இதில் என்ன ரேட் வரும்?
எல்லாமே கேஜி கணக்கு தாங்க. நிற்க ஆமாம், கிலோ 200 ரூவாங்க.
கேஜி எவ்வளோ?
இந்த மிஷின் கட்டிங் ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு ரேட்டெல்லாம் நாங்கள் சொல்கிறதில்ல. எல்லாமே ஆவரேஜாக ஒரே ரேட்டாக போட்டுருவோம். இதுலேயும் உங்களுக்கு பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. இதுலேயும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெருசு வரைக்கும் இருக்குங்க. இது உங்களுக்கு பெருசு வரைக்கும் இருக்கும், நல்லாயிருக்கும்.
இது அருவாமனை டைப்புங்க. எல்லாமே நாம் செய்கிறது அருவாமனை அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து தேங்காய் திருவுற மாடல் இருக்கும் அருவாமனை. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இரும்பு அப்படியே வளைக்கிறது பாருங்கள், ஜாயிண்டே இருக்காது. இந்த மாதிரி அருவாமனை எங்கிட்ட இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கும். ப்ரைஸ் 300 ரூபா தான். இல்லை எங்களுக்கு 2 இன் மாடல் வேணும்னாலும் வீட்டு யூஸுக்கு இப்படியும் திருவிக்கலாம், நீங்கள் இப்படியும் திருவிக்கலாம், இதுலேயும் திருவிக்கலாம். இது வந்து 350, இது வந்து உங்களுக்கு 300. நல்லாயிருக்கும். அப்புறம் இல்லை எங்களுக்கு பிள்ளைங்களாம் பேச்சரெல்லாம் கேட்பாங்க. இது இரும்பு தான், கட்டையில் இரும்பு, வெறும் 150 ரூபா தான் இது. இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் எங்களுக்கு தேங்காய் திருவுறது மட்டும் தனியாக கேட்பாங்க, அதுவும் இருக்குங்க. வெறும் தேங்காய் திருவுறது மட்டும்தான். இந்த பாருங்க, இது வெறும் தேங்காய் திருவுறது மட்டும்தான். இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. எங்களுக்கு இப்படி திருவ தெரியாதுங்க, இப்படி வேணுங்கன்னாலும் இதுவும் இருக்கு பாருங்க. வெறும் தேங்காய் திருவுறது தான். இப்படியும் திருவிக்கலாம், இப்படியும் திருவிக்கலாம். ரெண்டு மாடல்ஸ் இருக்குது இதில். கட்டையில் இருக்குது, நான்வெஜ் அரியறது இருக்குது. அருவாமனையில் எல்லா மாடலுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து பாத்திரமும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான சின்ன கரண்டியும் இருக்கும், நல்லா இருக்கும். இது இழுப்ப கரண்டி, இது அந்த காலத்து இழுப்ப கரண்டி. இது தாளிச்சு கொட்டினா நல்லா இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த கரண்டி நிறையா வாங்குவாங்க. இது சாங்கியத்துக்கும் வாங்குவாங்க, எழுதிங்கத்துக்காரங்க வாங்குவாங்க. இது எல்லாமே கல்யாணத்துக்கு இந்த கல்யாண ஸ்டோர்காரங்க எல்லாருமே கேட்பாங்க. சில்லி வெடி, பலகார வெடி எல்லாமே இருக்குதுங்க நம்ம கடையில். நீங்கள் வேணும்னாலும் சொன்னாலும் நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுப்போம். என்ன சைஸ் வேணுமோ பண்ணி கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் வடி இருக்குங்க. எல்லா வடியும் இருக்கும். உங்களுக்கு இப்போ மழை பெய்யறதுனால உள்ளே எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லா வடியும், தந்தூரி செட்டு, கரண்டி ஐட்டம், சில்வரில் வீட்டுக்கு பலகாரத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்கும். கட்டிங் போர்டு இருக்கும். உங்களுக்கு இது எல்லாமே இருக்கும் பாருங்க. இந்த வடியும் நல்லா இருக்கும் ஸ்ட்ராங்காக. இது ஜூஸ் வடி, இது எல்லாமே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இண்டோனிங்க. இது வந்து கடைக்காரங்க கேட்பாங்க. இது வந்து இண்டோனி நல்லா இருக்கும். இது வந்து கிலோ கணக்கு தான். கிலோ 350 ரூபான்னு போடுறோம். இதுலேயும் உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து 50 குழி வரைக்கும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். கேட்டால் போட்டு கொடுத்துருவோம். இப்போ கைவசம் எங்ககிட்ட 30 குழி இருக்குது. இது 30 குழி இருக்குது, நல்லாயிருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இண்டோனியம். அப்புறம் படி ஐட்டம் இருக்குங்க நம்மக்கிட்ட. படி வந்து இரும்புல இருக்குது. ரவை சலிக்கிற சல்லடை இதெல்லாம் 150 ரூபாங்க. இது உங்களுக்கு வந்து 200 ரூபா. படி சல்லடை இருக்குது. அப்புறம் குழந்தைங்க வயசுக்கு வந்தால் தண்ணி ஊற்றுறதுக்கு சீர் வரிசைக்கு இதை நாங்கள் வச்சுருப்போம். இதுவும் உங்களுக்கு வந்து பித்தாளை படி, சீர்படி, இதுவும் நிறையா கேட்பாங்க. இதுவும் நாங்கள் கொடுக்குறோம், வாங்கி வச்சுருக்குறோம். இதெல்லாம் வந்து நம்ம செய்கிறது தாங்க. இது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பித்தளையில் காமிச்ச மாதிரி இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்லாய் தகடு கருக்காது. இதுவும் நல்லாயிருக்கும். வல்லமும் இருக்குங்க. 3 சைஸ்லேருந்து 5 சைஸ் வரைக்கும் வல்லமும் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல். தோசைக்கல் நம்மளுக்கு வெரைட்டி நிறையா இருக்கும். தோசைக்கல் ஃப்ளாட்லேயே வந்து உங்களுக்கு வெயிட் அதிகத்துலேயும் இருக்கும், வெயிட் கம்மியிலேயும் இருக்கும். சப்பாத்தி தவா இருக்கும். இதுவும் அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் இந்த சப்பாத்தி தவா. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது தோசைக்கல். இது வந்து கிலோ கணக்கு தான் எல்லாமே. இது ஒரு காது, இதுல 2 காது இருக்குது. திக்னஸ் 4 கிலோ 5 கிலோ வரைக்கும் இருக்குங்க. எதுவுமே நீங்கள் பழக்க தேவையில்லை, நாங்கள் பழக்கியே வச்சிருக்கிறோம். உங்களால் எது தூக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு என் கடையில் சின்ன கல், இந்த வெயிட்லெஸ் கல் கிடைக்காதுங்க. பாருங்கள், திக்னஸ் நல்லா இருக்கும். எல்லா கல்லுமே இந்த திக்னஸ் அளவு தான் இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்டைன் கல், இது அருமையாக இருக்கும். கேஸ்டைன்லேயே இது உங்களுக்கு 3 மாடல் இருக்குது. இது ஒரு மாடல் டபுள் காது, அப்புறம் ஓவல் ஷேப் மாடல் ஒன்று இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும். இந்த தோசைக்கல்லும் அருமையாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு சிங்கிள் காதும் இருக்கும், ஹேண்டில் வச்சதும் இருக்குங்க. இதுவும் இருக்கும், இதுவும் நல்லா இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு எங்களுக்கு 10 இன்ச்சு வேணும்னாலும் 10 இன்ச்சு கல்லும் இருக்குங்க. இதுவும் நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல் கிடைக்குங்க. இதுவும் எங்களுக்கு 15 இன்ச்சுல இருந்து 24 இன்ச்சு வரைக்கும் இருக்கு. ட்ரம் அளவும் போட்டு வச்சிருக்கிறோம். எந்த இன்ச்சு தள்ளு வண்டிக்காரங்களும் கேட்பாங்க, ட்ரம்முக்காரங்களும் கேட்பாங்க. எல்லா சைஸும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இல்லைனாலும் ஒன் டே நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். ஆர்டர் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். கேஜி இது வந்து பெருசா பெருசா உங்களுக்கு ரேட்டு 20 ரூபா கம்மி தான், 150 ரூபா தான் கிலோவே. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டங்கல் சீர் வரிசைக்கு நிறைய கேட்பாங்க. பாருங்க, நல்லா மழை பெஞ்சு கல்லுல மழையில ஊறுற வரைக்கும் நல்லதுதான். கல்லும் இருக்கு. கல்வம் எங்ககிட்ட 3 சைஸ் ஆஃப் கல்வம் இருக்கு. 7, 8, 10 3 சைஸ் கல்வம் இருக்கு. ஆட்டாங்கல் வந்து 10 இன்ச்சுல இருந்து ஒரு 16 இன்ச்சு வரைக்கும் இருக்கு கல். அம்மிக்கல்லு உங்களுக்கு நிறைய இருக்கு. இதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பவுல் டைப், இதுவும் நாங்கள் வச்சிருக்கிறோம், அருமையா இருக்கும். அம்மிக்கல்ல 550 தாங்க, 550 தான். கிரானைட் ஆட்டாங்கல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபா, சூப்பராக இருக்கும். இதுவும் இது ஆரி கல் பாருங்க, 800 ரூபா. அந்த காலத்துல பருப்பு உடைக்க இது 800 ரூபா. இதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயும் இருக்கு. கிரானைட்ல எல்லா சைஸும் இருக்கும். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் இருக்கும். அம்மிக்கல் இது சின்னது, இதுக்கு அடுத்தது, இதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, 4 சைஸுங்க. இது வரைக்கும் தான் வீட்டுக்காரங்க வாங்குவாங்க. அதுக்கு மேல இதை தூக்க முடியாதுங்க. சந்தவமான பாருங்க, உட்லேயும் இருக்கு, இரும்புலையும் இருக்கு. ஸ்கொயர் டைப் டிசைன்லையும் போட்டு தருவோம், ரவுண்ட்லையும் போட்டு தருவோம். இரும்பு இது அழுத்துற மாடலு, இது சுத்துற மாடல், 4 டைப் இருக்குங்க. எது எடுத்தாலும் 1000 ரூபா தாங்க. ஒரே ஆவரேஜாக தான் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக்க, இது வந்து உங்களுக்கு கருவேலா மரத்துலேயும் இருக்குது, கருங்காலிலையும் வச்சுக்கிறோம். இது கருங்காலி, ஈட்டிலையும் இருக்குது. சின்ன உலக்க 3 இன்ச்சு 3 அடி உலக்கையும் இருக்குது. இது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது பொடி நுணுக்க இது அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். நல்லது கெட்டது எல்லாம் பண்ணலாம். கருங்காலி நீங்கள் வீட்டு பூஜை அறையில மட்டும்தான் வைக்க முடியும். கருங்காலி உலக்கை இப்போ எப்பயுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நிறையா இருக்குது. ஈட்டியும் இருக்குது, கருங்காலியும் இருக்குது, நிறையா இருக்குது. கருவேளான்ல எப்பயுமே இருக்கும். எப்பயுமே ஸ்டாக் 50 குறையாத வச்சுக்கிட்டே இருப்போம். இது வந்து இப்போ கருங்காலி, ஈட்டி எல்லாமே இருக்குங்க. இன்றைக்கி என்ன உங்களுக்கு வேணுமோ வாங்க, எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா தயிர் ஜாடி நல்லாயிருக்கும். 3 நாளைக்கு புளிக்காது. இதுவும் கல் தான். ஒவ்வொருத்தரும் பிளாக்காக வச்சுருக்க மாட்டாங்க, நாங்கள் பிளாக்காக வச்சுருப்போம். பழக்கியே வச்சுருக்குறோம். தயிர் ஜாடியாக நாங்கள் பழக்கி வச்சுருக்குறோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் கழுவுனா சிமெண்ட் கலரில் ஆயிரும். இது பிளாக்காக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு 200 ml இருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் இருக்குது தயிர் ஜாடி. இது எல்லாமே நல்லாயிருக்கும். தயிருக்கு மட்டும் புளிக்காது. பழைய குழம்பு ஊற்றி வைக்கலாம், ரசம் ஊற்றி வைக்கலாம், எல்லாமே ஊற்றி வைக்கலாம். இதெல்லாம் இன்றைக்கி நல்லா நிறையா போகுதுங்க. பார்சல் தயிர் ஜாடி நிறையா மூவ் ஆகுது. இது உங்களுக்கு கல் சட்டி, அதான் முன்னே சொன்ன மாதிரி இதெல்லாம் கல் சட்டி வெளியே வச்சிருக்கிறது. இது எல்லாமே கல் சட்டி நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விவசாயத்துக்கு உண்டான பொருள் நிறையா இருக்குது. சாம்பிராண்டி கரண்டியிலேருந்து அருவாள்லேருந்து இந்த கொடுவாள்லேருந்து பாருங்கள், தேங்காய் பிடிங்கிலேருந்து இதெல்லாம் மழை பெய்யுதுங்க, எல்லாமே இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் நாங்கள் செய்கிறோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சப்பாத்தி கட்டை, கல் கிரானைட் கல்லுலேயும் இருக்குது, இது இருக்குது. இதெல்லாம் சைக்கிள் உடைக்கிற சின்ன சின்ன பொருள் டூல்ஸ் நிறையா இருக்கும் நம்ம கடையில். அதாவது தேங்காய் திருவுறது, முறுக்கு உலக்கு, இது உசிலம்பட்டி உலக்கு, தேக்கு, இது நல்லாயிருக்கும். இது நாங்கள் செய்யறது, இது அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து இடியாப்பக்கட்டை, காரைக்குடி உரல். இது நான் சொன்ன மாதிரி இது களிக்கரண்டி. மத்தில் உங்களுக்கு 3 சைஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த கத்தி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். கத்தி ஐட்டம், வாழைத்தாறு இருக்கிறது, இந்த தேங்காய் திருவுறது. இதை பார்த்தீங்கன்னா பித்தாளை முறுக்குழக்கு, இது ஸ்பூன் ஐட்டம், கேரட் பீட்ரூட் சீவுறது, இது எல்லா ஐட்டமும் இந்த சின்ன சின்ன ஐட்டம்லாம் நிறையா இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா குந்தாணி, நாமளே செய்யறது. இதெல்லாம் நல்லது கெட்டதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இது சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இதுதான் குந்தாணின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் இடிக்கிறதுக்கு, வீட்டில் வைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓட்டை வரும். நீங்கள் ஆட்டு உரல் அது மேலே வச்சு நீங்கள் தானியத்தை குத்தலாம். கீழே அடியில் படுதா போட்டு நீங்கள் தானியத்தை குத்தலாம். சும்மா இது வீட்டில் வச்சாவே நல்லதுங்க. லட்சுமி கலாசம் இது நல்லா இருக்கும். இதுலேயே உங்களுக்கு நாங்கள் என்ன சைஸ் வேணுமோ சின்ன சைஸ்ல இருந்து இருக்குங்க. ஸ்டார்டிங் காலேஜ் ஷோகேஸில் கூட கேட்பாங்க, அந்த காலேஜுக்காரங்க வைக்கிறதுக்கு கேட்பாங்க. அதுலேயும் நாங்கள் வாங்கி செஞ்சு கொடுத்துருக்குறோம். என்ன சைஸ் வேணுமோ அவைலபிளாக நிறைய இருக்குது நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா இப்போ இன்ன வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்க இல்லைங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் என்ன பொருள் பிடிச்சிருக்குதோ இவங்க வந்து ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருவாங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்குமே நாங்கள் அனுப்பி விட்றோம். டிரான்ஸ்போர்ட் வேணால் டிரான்ஸ்போர்ட் பண்ணி விடுவோம். உங்களுக்கு கொரியர் வேணாலும் கொரியர் பண்ணி விட்ருவோம். பொருள் உங்கள் வீட்டுக்கு வரதுன்னு எங்களோட பொறுப்பு. உங்கள் பொருள் எங்கள் பொருளுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணாது பாருங்கள், லைக் கொடுங்க.